எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சுக்கிரனுடைய வக்ரம், சுக்கிர பகவானுடைய அஸ்தங்கம். பொதுவாக ஆதித்யாதி நவகிரகங்களில் சுப கிரகங்கள், இயற்கை சுபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு குரு பகவான் வருகிறார். இரண்டாவது இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். அந்த சுக்கிர பகவான் கூடிய மட்டும் எப்பொழுதுமே சூ சூரியனுக்கு நெருங்கிய ரெண்டாம் இடத்துலேயே தான் வந்துக்கிட்டு இருப்பார். ரெண்டு பாவம் பக்கத்தில் சூரியனோட சேர்ந்து இருப்பார், இல்லை சூரியனை தாண்டி ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ அதிகபட்சம் எல்லா கிரகங்களும் வக்ரம் அடைஞ்சாலும் சுக்கிரன் மட்டும் அவ்வளோ சீக்கிரம் வக்ரம் அடைய மாட்டார். பொதுவாக வக்ரம் என்பது சூரியனுக்கு எந்த கிரகம் ஐந்தாவது வீடு, ஆறாவது வீடு, ஏழாவது வீட்டில் இருக்கோ அந்த கிரகங்கள் வக்ரகதி அடையும். அந்த ஃபார்முலா பிரகாரம், அந்த கணக்கு பிரகாரம் இந்த சுக்கிர பகவான் சூரியனுக்கு அஞ்சு ஆறு ஏழு வீட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நெருங்கிய தொடர்பு, பக்கத்திலேயே டிராவல் பண்ணுவார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சூரியன் அந்த நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாயிடும், ரொம்ப விலகி வருகின்ற பொழுது வக்ரமாகி விடுகிறது. அப்போ இந்த சுக்கிரனுடைய வக்ரத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான நன்மைகள், குறிப்பாக இந்த சுக்கிரன் சார்ந்த தொழில்கள், அந்த சுக்கிரன் சார்ந்த தொழில் அமைப்புகள் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த மாற்றங்கள் நிகழும். இப்போ சுக்கிரன்னா யாருங்க? சிறு பணம், கொஞ்சமாக பணம் வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே லட்சாதிபதிகள் அப்படி வச்சுப்போமே, அவங்கெல்லாம் சுக்கிரனுடைய காரர். ஒரு மல்டி மில்லியன்ஸ் பெரிய கோடியாக வச்சுருக்கவங்க அஞ்சாயிரம் கோடி, அஞ்சு லட்சம் கோடியெல்லாம், அதெல்லாம் வந்து குரு. ஒரு பத்து கோடி, பதினஞ்சு கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி, இதெல்லாம் சுக்கிரன். அப்போ சிறு பணம் அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் கூட சொல்லணும்னாக்கா அச்சடிக்கக்கூடிய நம்ம ஆர்பிஐ இருக்குது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அவங்க தானே எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அது குரு.
சின்ன சின்ன பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, வாங்கி வாங்கி கொடுக்குறாங்களே கிளைகள், பிரான்ச் ஆஃபீஸ், அதெல்லாம் சுக்கிரன். அப்போ பெரும் பணம் குரு, சிறு பணம் சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிர பகவான் வக்ரகதி அடைவதனாலே யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் பண பிரச்சனைகள் விலகும், யாருக்கெல்லாம் அந்த பண பிரச்சனைகள் வந்து கிளியர் ஆகும், சப்போர்ட் கிடைக்கும், இதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டேட் டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துருவோம். இந்த சுக்கிர பகவான் தமிழ் மாதத்திற்கு ஆடி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலத்திற்கு வக்ரகதி அடைகிறார். இதுவே ஆங்கிலம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் பதினோராம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அஸ்தங்கம் வக்ரம் அடைகிறார். இதே காலகட்டத்தில் இன்னொரு சிறப்பும் நடக்குது இந்த சுக்கிரனுக்கு. அது ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் இருபத்தி ஐந்து தேதி வரை என்ன நடக்குதுங்க, அந்த சுக்கிர பகவான் வக்ரகதியோடு சேர்த்து அஸ்தங்கமும் அடைகிறார். அப்போ இதனால் நாட்டினுடைய பொருளாதாரம் ஏதாவது பாதிக்கப்படுமா, வீட்டினுடைய பொருளாதாரம் ஏதாவது பாதிக்கப்படுமா? ஏன்னா சுக்கிரனாலே வருமானம் இல்லை, பணம் இல்லை, பணமாச்சே. அப்போது பணம் வரவு பாதிக்கப்பட்டதுன்னா வீடு மட்டும் இல்லைங்க, நாடும் சேர்ந்து தான் பாதிக்கப்படும். அப்போ பண பற்றாக்குறை எப்படிகள் இருக்கும்? சுக்கிரன் சார்ந்த தொழில் அமைப்புகள் நிறைய நம்ம டிபார்ட்மெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அந்த தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? அதே போல் குறிப்பாக பெண்களுக்கு எப்படி இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், வேலைக்கு போகக்கூடியவங்க பெண்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்கலாம் வாருங்கள். மகர ராசியை பொறுத்தவரையில் இந்த சுக்கிரனுடைய வக்ரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரனுடைய வக்ரம், சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன, சுக்கிரன் என்ன மாதிரியான செயல்களை எல்லாம் செய்வார் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில், எந்தெந்த தொழில் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் நன்மைகள் ஏற்படும் அல்லது மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம். சுக்கிரன்னு சொல்லும்போது முதல்ல நமக்கு வரக்கூடியது சிறு பணங்கள். சிறு பணங்கள்னு சொன்னாக்கா பேங்கர்ஸ் அல்லது அந்த ஒரு ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம், அல்லது வந்து கவர்மெண்ட் பேங்காக இருக்கலாம், லோன் கொடுக்கக்கூடியவர்கள், கூட்டுறவு சங்கங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன சீட்டு நடத்தக்கூடியவர்கள், ஓகேவா, இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம். அதே போல் ஷேர் மார்க்கெட் ரொம்ப க முக்கியமாக சொல்லணுன்னாக்கா ஷேர் மார்க்கெட் சுக்கிரனுடையது தான். பங்கு சந்தைகள், அதே போல் ஸ்டாக் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட். நிச்சயமாக இந்த ஷேர் மார்க்கெட்டும் ஸ்டாக் மார்க்கெட்டும் கோல்டு, டெக்ஸ்டைல்ஸ், துணியும் நிச்சயமாக சுக்கிரனுடைய காரகத்துவம் தான் வரும். அப்போது டெக்ஸ்டைல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இதையே ஹோல்சேலாக பண்ணக்கூடியவங்க, அதே போல் மெயினாக விவசாயம், விவசாயம் சார்ந்த பொருட்களை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், ஃப்ளவர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, வெஜிடபிள்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ப்ரொவிஷன்ஸு, இன்னும் நிறைய ஐட்டம்ஸ், காஸ்மெட்டிக்ஸு, கார்மெண்ட்ஸு அல்லது லெதரு, ஸோ நிறைய அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சொன்னாலே இது ஏற்றுமதி இறக்குமதி, விமானம், ஆகாயம், இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். ஸோ ஃப்ளைட்டில் வந்து இந்த ஏற்றுமதி கப்பல் போக்குவரத்தாக இருக்கலாம், கார்கோவாக இருக்கலாம், ஃப்ளைட் கார்கோவாக இருக்கலாம். ஸோ ஏற்றுமதி இறக்குமதி அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸை வச்சு ப்ரைவேட்டாகவோ அல்லது வந்து கவர்மெண்ட்டாகவோ நடத்தக்கூடியவர்கள். மெயினாக இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஃபைனான்ஸ்ன்னு நம்ம சொல்லும்போது ப்ரைவேட் ஃபைனான்ஸாக இருக்கலாம், அல்லது ஒரு சினிமா துறைக்கு ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், வேறு நிறைய பிஸ்னஸ்க்காக ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, ட்ரஸ்ட்டுக்காக ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்த பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஒரு பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது வேறு இன்னொருத்தருக்காக சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, அதில் அந்த மறைமுகமாக இருந்து சம்பாரித்து கொடுக்கக்கூடியவர்கள், பினாமிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். பின்னாடி இருந்து ஒருத்தருக்காக இவர் முன்னாடி நின்று சம்பாரித்து கொடுக்கறது, அப்போது மறைமுகமான வருமானம், அதுவும் சுக்கிரனுடைய காரகத்துவம். அப்போ அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ சுக்கிரன்னு சொல்லும்போது நம்ம சினிமாவை தவிர்த்து விடவே முடியாது. சினிமா ரொம்ப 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 முக்கியம். அப்போ சினிமா துறையில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிக ஓங்கியதாக இருக்கும். சினிமா துறையில் என்ன சின்ன, அதாவது ஒரு பெரிய நடிகர்களே நம்ம போக வேணாம், சின்ன சின்ன துணை நடிகர்களாகட்டும், ஒரு நகைச்சுவை நடிகர்கள், அல்லது ஸ்க்ரீனுக்கு பின்னால் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஒரு டெக்னீஷியனாக இருக்கலாம், லைட்மேனாக இருக்கலாம், அல்லது ஒரு கதாசிரியராக இருக்கலாம், அல்லது ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கலாம், அல்லது அந்த அவங்களுக்கு வந்து ஃபைனா ப்ரொடியூசராக இருக்கலாம், ஃபைனான்சியர் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் அந்த சினிமா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, எடிட்டர்ஸ் அண்ட் கேமராமேன் அந்த மாதிரி. அதே போல் மேக்கப் ஆர்டிஸ்ட், ஏன்னா சுக்கிரன் இல்லையா, கண்டிப்பாக அது மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. அந்த மாதிரி சினிமா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. சினிமா துறையில் இன்னும் கூட சொல்லப்போனால் பேர் புகழ் உடையவர்கள். சுக்கிரன் வந்து சுகபோகத்துக்கு அதிபதி. சுகபோகத்துக்கு அதிபதியாக விளங்குறதுனால அந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க தேவையில்லாத சுகபோக ஆசைகள், அல்லது ஒரு பேராசைகள், அல்லது ஒரு பெண்களால் வரக்கூடிய துன்பம், பெண்களால் வரக்கூடிய ஆசைகள், அந்த மாதிரியான பாதிக்கப்பட்டவர்கள், ஹெல்த் இஷ்யூஸு. அதே போல் விமான சேவைகள் செய்யக்கூடியவர்கள், பைலட்டாக இருக்கலாம், அல்லது அந்த ஏர் ஏஜென்சியாக இருக்கலாம், அல்லது டூர்ஸ்லாம் செட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுவும் சுக்கிரனுடைய காரகத்துவம் தான், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ், இதையும் சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். என்னெல்லாம் அந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுற கம்பெனிக்கோ அல்லது மேரேஜோ அல்லது ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷனோ, அதெல்லாம் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸாக உள்நாட்டில் வெளிநாட்டில் பெரிய அளவில் ஒரு ஈவெண்ட் எடுத்து நடத்தக்கூடியவங்க நடத்தக்கூடியவர்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு. அதே போல் விமான சேவைகள் செய்யக்கூடியவர்கள், டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் I T sections, I T malls, screens, திரையரங்குகள். அது சுக்கிரன்னு சொல்லும்போது அங்கே திரையரங்கு வராமல் இருக்கவே இருக்காது. அப்போ திரையரங்குகள் வச்சு நடத்த நடத்தக்கூடியவர்கள், டிஸ்ட்ரிபியூட் செய்யக்கூடியவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ஃபுட்டு இண்டஸ்ட்ரி. சுக்கிரன்னாலே அதை வந்து என்னங்க, சுகபோகத்தில் ஃபஸ்ட்டு வரக்கூடியது இந்த உணவு தான். அப்போ ஃபுட்டு இண்டஸ்ட்ரி, ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், லாட்ஜஸ், தங்கும் விடுதிகள், பெரிய பெரிய கண்ணாடி வச்சு டிசைன்டாக ரொம்ப கலர்ஃபுல்லாக லாட்ஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல்ஸ், ஸ்டார் ஹோட்டல்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாடு பிரயாணங்கள் அதிகமாக செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. சுக்கிரன்னு சொன்னாலே வண்டி வாகன யோகம்ங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, எனக்கு நாற்பது லாரி ஓடுது, எனக்கு நாற்பது பஸ்ஸு ஓடுது, அல்லது எனக்கு ஒரு நாற்பது ஃப்ளைட் ஓடுது, எனக்கு ஒரு பத்து கப்பல் ஓடுது, எனக்கு பத்து ட்ரெயின் ஓடுதுன்னு சொல்ல முடியாது. அப்போ ட்ரெயினை தவிர நீங்கள் என்னெல்லாம் வச்சு வண்டி பிஸ்னஸ் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ, ட்ராவல்ஸ் பண்ணுறீங்களோ, அது மாதிரி ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். குறிப்பாக கனிம வளங்கள், நிச்சயமாக மினரல்ஸ். ஸோ பூமி காரகத்துவம். அப்போது அது செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன்ஸ். ஸோ கனிம வளங்கள், மினரல்ஸ் ஆகட்டும், தாது பொருட்கள் ஆகட்டும், குவாரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள். அதே போல் குரூப் ஆஃப் கம்பெனி, ஒரு பெரிய நிறுவனங்கள், ஒரு ஒரு குரூப் ஆஃப் ஒரு குரூப்புக்கு கீழே ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனிகள் இருக்கும். எனக்கு அங்கே ஒரு பத்து சக்கரை மில் இருக்குது, இங்கே ரெண்டு பருத்தி மில் இருக்குது, இங்கே ரெண்டு கம்பெனி கார்மெண்ட்ஸ் இருக்குது, இங்கே ரெண்டு டிரான்ஸ்போர்ட் இருக்குது, இந்த இடத்துல எனக்கு வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நான் கார்கோ பண்ணுறேன். இந்த மாதிரி குரூப் ஆஃப் கம்பெனிஸ், பெரிய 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 குரூப் ஆஃப் கம்பெனிகள். அதே போல் கார்ப்பரேட் கம்பெனிகள், அதுவும் இந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். எதெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கோ, எதெல்லாம் வந்து பெருமிதமானதை, ஒரு ஒரு ஃபேமஸாக இருக்கோ, ஃபெமிலியாரிட்டியாக இருக்கோ, இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம். அப்போது அந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதை வச்சு நடத்தக்கூடியவர்கள். எல்லாத்துக்கும் மேலே மீடியா துறையை சார்ந்தவர்கள். ஏன்னா ஸ்க்ரீன் வரும்போது நிச்சயமாக மீடியான்னு வரும்போது யூடியூபர்ஸாக இருக்கலாம், பேப்பராக இருக்கலாம், எஃப்எம்மாக இருக்கலாம். ஸோ மீடியா துறையை சார்ந்தவர்கள், கௌரவ பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு நல்ல கௌரவமான போஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்க. யார் யார்? ஒரு ஒரு கவர்னராக இருக்கலாம், அல்லது ஒரு சோஷியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள். அங்கேயே நிறைய சேர்மேனு, முறை எம்டி, அங்கேயே நிறைய போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது. ஸோ உள்நாடு வெளிநாடு சோஷியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள், கவர்னர் போஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்க, அரசியலில் கவர்னர் போஸ்ட்டில் இருக்கக்கூடியவர்கள், மெயினாக அரசியல் தலைவர்கள், அரசியல் தலைவர்கள். அதே போல் கம்பெனியாக இருந்தால் ஒரு சிஇஓ இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தால் ஒரு நல்ல டைரக்டர், அல்லது வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி, அந்த ரேங்க் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள். ஆக மொத்தம் கௌரவ பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள். அதே போல் சிறு பணங்கள் கொடுத்து வாங்கக்கூடிய ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஸோ இதில் இதெல்லாம் இந்த சுக்கிரனுடைய காரகத்துவம். இதில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், இப்போ நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஒரு இருபத்தி அஞ்சு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இந்த இருபத்தஞ்சு லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் ராசி பிரகாரம் இந்த சுக்கிரனுடைய வக்ரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசிக்கு ஏழாம் பாவம் மற்றும் எட்டாம் பாவத்தில் தான் இந்த வக்ரம் நிகழ்கிறது. மெயினாக ஏழாம் பாவத்தை சொல்லணும். அப்போ நான் விருச்சிகத்துக்கு சொன்னேன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னேன், கடகத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொன்னேன். அதே போலத்தான் இந்த மகர ராசி அன்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். முதல்ல பொறுமையாக இந்த பதிவை நீங்கள் கேட்கணும். நான் இதுக்கு முன்பாக நம்ம இந்த சுக்கிரன் எப்போ நடக்குது, டேட் அண்ட் டைம் சொல்லியிருக்கிறேன். அதே போல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாபிக்ஸ் சொல்லியிருக்கிறேன். என்ன மாதிரியான தொழில்கள் இந்த நீங்கள் வந்து செய்வீர்களாக இருப்பீங்க. ஒரு தியேட்டர் ஓனராக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு திருமண மண்டபங்கள். நான் அதில் வந்து ஒரு நாலு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். திருமண மண்டபங்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். மினி ஹால்ஸு அல்லது பெரிய பெரிய திருமண மண்டபங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ அதெல்லாம் அட்ராக்ஷன் இல்லையா, அதுவும் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அதே போல் showrooms, car showroom, two wheeler showroom, பெரிய பெரிய ஷோரூம், கண்ணாடியெல்லாம் வச்சு ஜம்முன்னு இருந்தால் அது சுக்கிரன் தானே. அப்போது car showroom, two wheeler showroom அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் டெக்ஸ்டைல் ஷோரூம்ஸ், கோல்டு அந்த ஷோரூமை வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது வெஜிடபிள்ஸு அல்லது ஃப்ரூட்ஸு, விவசாய பொருட்கள், இல்லை இதை எல்லாத்தையும் டெக்ஸ்டைல்லேருந்து கோல்டுலேருந்து இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ அந்த மாதிரியான ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவங்க இவங்களாமும் இந்த மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் சற்று கவனம் தேவை. நிச்சயமாக மகர ராசி என்பர்களே. அதே போல் நான் அந்த பண்ணைகள் அதை நாங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணைகள், முட்டை பண்ணைகள், மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அவங்களுக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் ப்ளூ மெட்டல்ஸ் ப்ளூ மெட்டல்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்புறம் வந்து எம்எல்எம் பிஸ்னஸ், அதாவது மல்டி லெவல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். நான் காத்தால இங்கே இருப்பேன், சாயந்தரம் இன்னொரு ஊரில் இருப்பேன், ராத்திரி இன்னொரு ஊரில் இருப்பேன், மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவர்கள், நிறைய ஊர் சுற்றுபவர்கள், சிஇஓ அல்லது வந்து மார்க்கெட்டிங் ரிலேட்டடாக, அல்லது ஒரு சேர்மன், ஜிஎம், ஏதோ ஒரு அந்த மாதிரியான உத்தியோகம் அல்லது அதில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்களும் சுக்கிரன் தான். கடல் கடந்தாலே சுக்கிரன் தான். அப்போது வெளிநாட்டில் தொழில் செய்ய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் நான் அதில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸை பொறுத்த வரையில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு ஒரு நல்ல சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம். நல்ல கிளைண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. வேல்யூபிள் ஒர்த்தான கிளைண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு மேரேஜஸ் அரேஞ்சஸ் பண்ணலாம், அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம், அல்ல வேறு ஏதாவது ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணலாம். ஏன்னா நான் நிறைய எனக்கே அனுபவங்கள் உண்டு. நம்ம நம்ம நமக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் நம்மளே கூட ஆஷ் போயிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கும். ஸோ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ்க்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட கிளியர் ஆகும். ஏன்னா அந்த விசாங்கிறது, அந்த சீல் போடுறதுங்கிறது அது வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். ஸோ விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்னாக்கா அதெல்லாம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கான ப்ராப்ளம், அது வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் ரினிவல், பிஆர் இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு என்கொயரி இருக்குது, நிச்சயமாக ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் சிம்பிளான ரெமெடி, ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் ஓடியே போயிடும். ஸோ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு மகர ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபைனான்ஸ் பிஸ்னஸ், அதுக்கு நான் சொல்லிட்டேன் பேங்க் ரிலேட்டடாக அவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். போச்சுனாக்கா அரசியல் தலைவர்கள், அரசியல் முதல் முதல் நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அதே போல் அந்த அரசியல் தலைவர்களுக்கு கீழே தான் சாமி நான் இருக்கேன், நானும் மகர ராசி தான், பட்டு நான் வந்து அவருக்கு பக்கத்தில் இருக்கேன், கொஞ்சம் அந்த இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சாமி, அவங்க அசட்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் நான் மெயின்டைன் பண்ணுறேன். அப்போ அந்த மாதிரியாக இருக்கிறீங்கனாக்கா அந்த சட்ட சிக்கல்கள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்க வேண்டும். கடைசியாக ஆலயம் மடாதிபதிகள் அல்லது ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் அல்லது ஆலய மடாதிபதிகளாக இருக்கலாம். ஸோ இவங்களாக இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக ரொம்ப கவனமாக எச்சரிக்கையான, மெயினாக ஹெல்த் இஷ்யூஸு ப்ளஸ் உங்கள் நியர்பை உங்கள் கூட இருக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல மடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. அது எப்படி என்னங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். பொதுவாக மகர ராசி என்பர்களே, இதில் சுக்கிரனுடைய டாபிக் ஏதாவது எந்தெந்த தொழிலெலாம் வரும் அடங்கும் என்பதை ஒரு பட்டியலிட்டு ஒரு இருபத்தஞ்சி தொழில் சொல்லியிருக்கிறேன். சாமி நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு, அந்த இருபத்தஞ்சி பிஸ்னஸில் டாப்பிக்கில் அந்த டாப்பிக்கில் வரக்கூடியதில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை அது ரிலேட்டடாக நான் ஜாப் பண்ணுறேன், ஒரு திருமண மண்டபத்தில் ஒர்க் பண்ணுறேன், நான் சினிமா துறையில் இருக்கிறேன், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கிறேன், இல்லை ஒரு சின்ன திரை நடிகராக இருக்கிறேன், சின்ன திரையில் ஒரு ஸோ அது மாதிரி நீங்கள் சொன்ன டாப்பிக்கில் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், இல்லை நான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ இது எனக்கு எப்படி இருக்கும் சாமி, இது எனக்கு அந்த கிளியர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஸோ அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும்.
அப்போ இந்த சுக்கிரனுடைய வக்ரம் மகர ராசிக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் நன்மை செய்தாலும் கவனம் தேவை என்பதை எடுத்துரைக்கிறது. ஸோ எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.